Kilvelur தெற்கு ஒன்றிய திமுக இளைஞரணி சார்பில் tamilnadu துணை முதலமைச்சரும் இளைஞரணி மாநில செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு கருணாலயம் முதியோர் இல்லத்தில் காலை உணவு மற்றும் பள்ளி மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. ஒன்றிய கழக செயலாளர்கள் கோவிந்தராஜன் மற்றும் பழனியப்பன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் திருக்குவளை கருணாலயம் முதியோர் இல்லத்தில் வசிக்கும் முதியோர்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்டது. இளைஞரணி ஒன்றிய அமைப்பாளர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
மாண்புமிகு தமிழக துணை முதல்வரும் கழக இளைஞரணி செயலாளருமான திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் 49வது பிறந்த நாளை முன்னிட்டு 27/11/2025 இன்று கீழ்வேளூர் தெற்கு ஒன்றிய திமுக இளைஞரணி சார்பாக திருக்குவளை கருணாலயம் முதியோர் இல்ல முதியோர்களுக்கு ஸ்வீட் மற்றும் காலை உணவு நன்கொடையாக வழங்கியுள்ளார்கள். காலை உணவு நன்கொடையாக கீழ்வேளூர் தெற்கு ஒன்றிய திமுக இளைஞரணி அவர்களது குடும்பத்தினர் அனைவருக்கும் முதியோர்கள் சார்பிலும் பணியாளர்கள் சார்பிலும் நிர்வாகம் சார்பிலும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். 27/11/2025 அன்று 49வது வருட பிறந்த நாள் காணும் மாண்புமிகு தமிழக துணை முதல்வரும் கழக செயலாளருமான திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு முதியோர்கள் சார்பில் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு.
இதேபோல வலிவலம் ஊராட்சிக்கு உட்பட்ட வலிவலம் மற்றும் காருகுடி பகுதியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு இனிப்புகள், பேனா உள்ளிட்ட கல்வி உபகரண பொருட்கள் நலத்திட்ட உதவியாக வழங்கப்பட்டது. தொடர்ந்து பள்ளி வளாகத்தில் நிழல் தரும் மரக்கன்று நடப்பட்டது. இந்நிகழ்வில் கிளை செயலாளர் செல்வராஜ் உள்ளிட்ட பலர் உடன் இருந்தனர். இதற்கான ஏற்பாடுகளை முன்னாள் வலிவலம் ஊராட்சி தலைவரும் இளைஞரணி ஒன்றிய அணி அமைப்பாளருமான மணிகண்டன் செய்திருந்தார்.
மதிப்பிற்குரிய மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களின் பிறந்தநாள் விழாவையொட்டி கீழ்வேளூர் ஒன்றிய இளைஞர் திமுக இளைஞரணி அமைப்பாளர் மற்றும் துணை அமைப்பாளர் உறுப்பினர்கள் அனைவரும் சேர்ந்து வலிவலம் ஊராட்சி கிளைக்கழகத்தின் சார்பாகவும் நமது பள்ளி மாணவர்களுக்கு பிறந்தநாளை ஒட்டி இனிப்புகளும் மாணவர்களுக்கு உண்டான எழுதுபொருள்களும் வழங்க இருக்கிறார்கள். அதற்கு தலைமையேற்று வந்திருக்கின்ற ஊராட்சி கிளைக்கழக செயலாளர் மதிப்பிற்குரிய அனைவரையும் ஊராட்சி செயலாளர் மற்றும்
இச்சமயம் அனைவரும் நமது துணை முதலமைச்சர் அண்ணன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.